வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நோய் தாக்குதலில் ஒரு செடி பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா அந்த செடியை நம்ம எப்படி மீட்டெடுக்கலாம் அப்படின்றத பற்றி தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நோய் தாக்குதல்னால பாதிக்கப்பட்ட செடியை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், எப்படி இந்த செடியை பழையபடி நம்ம மாற்றணும் அப்படி விரிவாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த செடி வந்து எனக்கு ரொம்ப நாளாக அப்படியே இருக்குங்க. வேரெல்லாம் காய ஆரம்பிச்சிருக்கு, வேலை இலைகள்லாம் காய ஆரம்பித்து ஒரு வளர்ச்சியே இல்லாமல் அப்படியே இருக்குது. இதுக்கு வந்து கரெக்டான நம்ம வந்து மருந்து கொடுத்து இதை வந்து நம்ம காப்பாற்ற போகிறோம். எப்படி காப்பாற்றலாம், எப்படி மருந்து கொடுக்கலான்றதை நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த செடியை நம்ம வந்து இப்போ எப்படி என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இதில் இருக்கிற அந்த காஞ்ச வேர்கள்லாம் நம்ம எடுத்துருவோம். இலையும் காஞ்சி போயிருக்கு, வேர்களும் வந்து காய ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கம்மியாகி கம்மியாகி செடியே வந்து அழிஞ்சு போயிடுங்க. இதுதான் இந்த பூச்சி பண்ணுற வேலை. இது வந்து ஒரு பூர்ண மாதிரி இருக்கும் அந்த பூச்சி. இந்த பூச்சி வந்து நம்ம செடியில் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். அந்த செடியை நம்ம வந்து கரெக்டான ட்ரீட்மெண்ட் கொடுத்து காப்பாற்றலைன்னா செடியே அழிஞ்சு போயிடும். இந்த செடி என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா, இது பாலக்கீரை செடிங்க. ரொம்ப நாளாக இருக்கு என்கிட்ட. நான் வந்து பாலக்கீரை நோய் இல்லாமல் இருக்கிற பாலக்கீரையும் நான் வந்து காட்டுறேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது நோயோடு இருக்கிற பாலக்கீரையும் பாருங்கள். எல்லாமே ஒரே டயத்தில் விதைச்சது தான். அது நல்லாவே எனக்கு வந்து பாலக்கீரை வந்துக்கிட்டு இருக்கு. இந்த பூச்சி தாக்குதல்னால இதுலேருந்து என்னால் கீரையே எடுக்க முடியல. இப்போ இந்த இலையெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இதில் இருக்க பூச்சிகளையும் க்ளீன் பண்ணிடலாம். பாருங்க, நம்ம செடிக்கும் வந்து எப்படிப்பட்ட நோய்கள்லாம் வந்து வளர விடாமல் வச்சிருக்கு பாருங்களேன். செடி வந்து இந்த நோய் தாக்குதல்னால எவ்வளோ மோசமாக வந்து அழியிற நிலைமைக்கு போயிருக்கு. இதுக்கு வந்து கரெக்டான நம்ம மருந்து கொடுத்து இப்போ நம்ம காப்பாற்றி இதை பழைய நிலைமைக்கு நம்ம மாற்ற போகிறோம். இப்போ நான் எடுத்துட்டேன் எல்லா அந்த அதில் இருந்த பூச்சிகள்லாம் எடுத்துட்டேன். அப்படியே ஒரு மாதிரி பூர்ண மாதிரி இருக்குங்க, ஒட்டிக்கிட்டு வரவே மாட்டேங்குது. எடுத்தாச்சு. எல்லா இலைகளும் நம்ம க்ளீன் பண்ணி விட்டுட்டோம். இந்த ஒரு கொ மேல் இலை மட்டும், துளிர் இலை மட்டும் விட்டுருங்க, மற்ற இலையெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இப்போது இதுக்கு என்ன மருந்து கொடுக்க போகிறேன் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கொட்டாங்குச்சியில் இந்த செடியை நான் வச்சிடுறேன். நான் சொன்ன அந்த மருந்து இதுதாங்க. இது என்னன்னு பார்க்குறீங்களா? பூண்டுங்க. இந்த ஒரு பூண்டு அளவுக்கு இருந்தால் போதும், அந்த செடியை நம்ம காப்பாற்றிடலாம். இது ஒரு பூண்டு தான். இது உரிச்சு போட்டதுனால இப்படி இருக்கு தனித்தனியாக.
பூண்டு நான் வாங்கக்குள்ளே ஈர பூண்டாக வாங்கிட்டேன். அதனால நம்ம வந்து ஈரத்தை அப்படியே வச்சுருந்தோம்னா, முழு பூண்டாக வச்சுருந்தோம்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே வந்து பூர்ணம் பூத்து உள்ளே கருப்பு கருப்பாக ஆகி பூண்டே வீணாக போயிடும். அதனால எல்லா பூண்டும் வந்து உரித்து காய வச்சிட்டோம் வெயிலில். அதனால தான் இப்படி இருக்குது. ஒரு ஒரு பூண்டு அளவுக்கு முழு பூண்டாக எடுத்து நீங்கள் இந்த மாதிரி நறுக்கிக்கோங்க. பச்சை பூண்டாக வாங்கி வாங்கினதுனால இதை வந்து தனித்தனியாக எடுத்து நான் காய வச்சுருக்கிறேன். அதே நேரத்தில் இப்போ வந்து பூண்டு விற்கிற விலைக்கு பூண்டை யூஸ் பண்ணுறதுக்கே நம்ம வந்து கம்மியாக தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் சமையலுக்கு. கொடுமை. இதெல்லாம் நம்ம வந்து பொடி பொடியாக கட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போது இந்த மாதிரி ஒரு பார்ட்டில் வந்து இதை போட்டுருவோம். இங்கே பாருங்கள், கட் பண்ணி இது உள்ளே நான் எல்லாத்தையும் போட்டுட்டேன். இப்போ இது ஃபுல்லாக நான் தண்ணி ஊற்ற போகிறேன். தண்ணி ஊற்றிட்டேன். இந்த தண்ணி வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க. அப்போ தான் அந்த பூண்டில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் அந்த தண்ணியில் ஊறி நமக்கு தேவையான செடிக்கு தேவையான மருந்து ரெடியாக இருக்கும் இந்த தண்ணியில். இப்போது இதை வந்து நான் டெமோக்காக நான் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த மாதிரி செய்யணும். இப்போ இந்த செடியில் இந்த செடியில் இருக்கிற எல்லா வேரையும் கட் பண்ணிவிட்டு இலையும் கட் பண்ணிவிட்டு இந்த தண்ணிக்குள்ளே இதை ஒரு பத்து நிமிஷம் போட்டு ஊற வச்சுருங்க. பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் மண்கலவை வந்து இந்த மாதிரி உதிரியாக இருக்கணும், ரொம்ப டைட்டாக இல்லாமல் லூஸாக இருக்கணும் மண். அப்போ தான் இந்த வேர்கள் வந்து ஈஸியாக வந்து உள்ளே போகிறதுக்கு வந்து உதவி செய்யும் இந்த மண் கலவை. இப்போது இந்த செடியை வந்து நல்லா அந்த இலைகள்லாம் வந்து எல்லா இலையும் எடுத்துடாதீங்க. இந்த மாதிரி ஒரு சில இலைகளை விடுறீங்க இல்லைங்களா, அந்த இலையும் நல்லா இந்த தண்ணிக்குள்ளேயே முக்கி ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறம் எடுத்து இப்படி நம்ம நட்டு வச்சிடலாம். அந்த துளிர் மட்டும் மேலே தெரியணும், மற்றதெல்லாம் உள்ளே போகிற மாதிரி நட்டுருங்க, மண் உள்ளே போகிற மாதிரி. இந்த தண்ணியும் மண்ணுலேயே ஊற்றி விட்டுருங்க.
இப்போ நம்ம நோய் தாக்குதல்னால பாதிக்கப்பட்ட செடியை நம்ம காப்பாற்றிட்டோம். இதனுடைய வளர்ச்சியை நான் எந்த அளவுக்கு வளருது அப்படின்றத வேறு வேறு வீடியோவில் நான் வந்து காட்டுறேன். வளர்ச்சியும் நீங்கள் பார்க்கலாம். இது கூட நான் வந்து இந்த பாலக்கீரையை விதைச்சி அறுவடை கொடுத்துக்கிட்டு இருக்கிற பாலக்கீரையை நீங்கள் பாருங்கள். என் கை நான் சொன்ன அந்த பாலக்கீரை இது தாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இந்த நிலைமைக்கு தான் நம்ம வந்து அந்த பாலக்கீரையை கொண்டு வர போகிறோம். அடுத்த வீடியோவில் நம்ம அதை பார்க்கலாம் எப்படி வளருதுன்றத. இங்கே பாருங்கள், நான் பச்சை மிளகா பழத்துலேருந்து நான் அப்படியே டைரெக்டாக விதையெல்லாம் காய வைக்காமல் அந்த முழு மிளகாவிலேருந்து அப்படியே நான் விதைகளை தூவி முளைய வச்சுருந்தேன். எல்லாமே நல்லா முளைஞ்சி வந்துருச்சு. ஒரு சில செடிகள் வந்து காஞ்சி போயிடுச்சு. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நான் நேற்று தண்ணிலாம் விடலைங்க. இந்த மாதிரி வளர்கிற செடிக்கு, விதை போட்ட செடிக்கு த தினமும் தண்ணி விடணும். நான் வந்து கொஞ்சம் தவிர்க்க முடியாமல் காரணத்தினால க வெளியில் போயிட்டேன். அதனால தண்ணி விட முடியல. இந்த இந்த செடியெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காஞ்சி வீணாக போச்சு. இப்போ இந்த செடியெல்லாம் நம்மளுக்கு போதும். இதெல்லாம் நம்ம சூப்பராக தண்ணி ஊற்றி காப்பாற்றிடலாம். இது எந்த அளவுக்கு முளைஞ்சிருக்குன்றதை காட்டணும் அப்படின்றதுக்காக தான் நான் இதை காட்டுறேன். இங்கே பாருங்கள், நான் தானாக வந்த பூசணி செடியிலேருந்து ஒரு பூசணிக்காய் வந்திருக்கு. இதுதான் முதல் பூசணின்னு நினச்சிடாதீங்க. இதுக்கு முன்னாடி இதே சைஸில் ஒரு பூசணிக்காய் வந்தது. அதை நான் உங்ககிட்ட காட்டணும் வீடியோவில் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அணில் வந்து அதை காட்ட விடலை. ஃபுல்லாக அது கடித்து சாப்பிட்ருச்சுங்க. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எனக்கு. முதல்ல வந்த காயை வந்து இப்படி கடித்து வீணாக்கிடுச்சேன்னு. அதுக்கப்புறம் வந்த ரெண்டாவது வந்து பிஞ்சு தான் இது. அதுக்கு தான் நான் வந்து அணில் வந்து இதை தொடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த கவரை வச்சு நான் கவர் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி ஏதாவது ஒரு கவரை கட்டி நீங்கள் இந்த நம்ம காயை வந்து காப்பாற்றிக்கோங்க. இல்லைன்னா அவங்க சாப்பிட்டு போயிடுவாங்க. இந்த செடி வந்து எனக்கு தானாக வந்த செடிங்க. என்ன செடின்றது என்னால் தெரிஞ்சிக்க முடியல. இது பாருங்கள், பார்க்குறதுக்கு வந்து ஒரு பீட்ரூட் செடி மாதிரியும் இருக்குது, இல்லை நூக்கல் செடியான்னும் தெரியல. எனக்கு யாராவது இந்த செடியை பற்றி தெரிஞ்சவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ஆனால் இந்த இலைகளை பார்த்தேன், ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்றதுனால தான் இந்த செடியை நான் வந்து பிடுங்கி போடாமல் அப்படியே விட்டேன். அதனால எனக்கு இப்போ இந்த செடி நல்லா வளரவும் ஆரம்பிச்சிருக்கு. எனக்கு இந்த செடி என்னன்றது தெரியல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலில் இந்த மாதிரியான வீடியோக்கள் வந்து நிறைய இருக்குது. மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன்.